ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் மடமடவென சேர இந்த மூன்று பூக்கள் போதும் சொர்ண தோஷத்தை நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த பூக்கள் என்னென்ன, இதை இந்த வழிபாட்டை வந்து நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து நம்மளுக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. நாளுக்கு ஒரு ரேட்டு வந்து போய்கிட்டே இருக்குது. தங்கம் விற்கிற விலையில நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் நகைகள் வாங்க முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ கல்யாண வயதில் பெண் பிள்ளைகள் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்காவது ஏதாவது ஒரு அஞ்சு பவுனோ பத்து பவுனோ எங்க பிள்ளைகளுக்காக நாங்க ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எங்களால தங்க நகைகளே வாங்கவே முடிய மாட்டேங்குது. அப்படியே வாங்கி நாங்க வச்சாலும் அது அடமானத்துலதான் இருக்குதே தவிர ஒரு எங்க வீட்டுல ஒரு போட்டுக்கிறதுக்கோ அப்படி எதுவுமே ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க செஞ்சுட்டே வாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல செய்யலாம், அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல செய்யலாம். இந்த மூன்று நாட்களிலுமே நீங்க இந்த பரிகாரத்தை வந்து தாராளமா செய்யலாம். என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒன்னொன்னா சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு சில பொருட்கள் தேவை. அப்படி தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா மூன்று வகையான பூக்கள். ஒன்னு தாமரை பூ, இரண்டாவது பன்னீர் ரோஜா பூ, மூன்றாவது ஆவாரம் பூ. இந்த மூன்று பூக்களையுமே நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோமவார அமாவாசையாக வருகிறது. நாளைய தினம் அமாவாசை அப்படிங்கிறதுனால அமாவாசை அன்றும் இந்த பரிகாரத்தை வந்து நாம செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல நல்லா சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டுட்டு உங்களோட தங்க நகைகள் இல்ல வெள்ளி நாணயங்கள் இது ரெண்டுல ஏதாவது இருக்குதுன்னா அந்த தண்ணிக்குள்ளார போட்டுக்கோங்க. சின்ன ஒரு மூக்குத்தி திருகாணி எதா வேணாலும் இருக்கலாம். தங்க பொருளாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்படி உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்க நகைகள் பொருட்கள் ஏதோ ஒண்ணு உள்ளார போட்டுட்டு இந்த மூன்று வகையான பூக்களையும் நீங்க போட வேண்டும். அந்த தண்ணிக்குள்ளார வச்சுக்கோங்க. தாமரை பூ, பன்னீர் ரோஜா பூ, ஆவாரம் பூ, இந்த மூன்று பூக்களையும் அந்த பவுல்ல போட்டுட்டு உங்க இரண்டு கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில கொஞ்ச நேரம் ஒரு ஐந்து நிமிடம் நீங்க வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்க எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில ஒரு நாள் முழுவதுமே நீங்க விட்டுடலாம். ஒன்றும் தப்பில்லை. ஒரு நாள் முழுவதும் அது வந்து அங்க உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கண்ணாடி பவுல் இருக்கக்கூடிய நீரை வந்து கெட்ட சக்திகளை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மூன்று பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பூக்கள் அப்படின்னு சொல்லலாம். தாமரை பூக்கள் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அது எவ்வளவு தெய்வீகமான மலர்கள் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். பன்னீர் ரோஜா, நாம ஏன் குறிப்பா அந்த பன்னீர் ரோஜாவை வந்து நாம மென்ஷன் பண்றோம் அப்படின்னா அந்த பூக்களை மட்டும்தான் நீங்க வாங்கணும். இப்ப ஊட்டி ரோஜா இருக்குது, அந்த மாதிரி ரோஜா பூவையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. பன்னீர் ரோஜாவை மட்டும்தான் நாம பயன்படுத்தணும். அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஆஹ் நீங்க அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஆவாரம்பூ நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்ப வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கூட போய் கேட்டீங்கன்னா இந்த ஆவாரம்பூ அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஆவாரம்பூவே பாத்தீங்கன்னா தங்க நிறத்துலதான் இருக்கும். தங்கத்திற்கு ஈடான ஒரு பூ அப்படின்னா இந்த ஆவாரம்பூவை சொல்லுவாங்க. இந்த ஆவாரம்பூவை நம்ம முகத்துல அஹ் பூசிட்டு வர்றோம் அப்படின்னா நம்ம முகம் வந்து ரொம்பவுமே வசீகரமான முகமாக மாறும். அதே மாதிரி பரிகாரத்துக்கு செய்யும் போதும் பொன்னும் பொருளும் செல்வமும் சேர்வதற்கு இந்த ஆவாரம்பூ மிக மிக உதவிகரமாக இருக்கும். இப்படி அந்த மூன்று பூக்களையும் பவுல்குள்ளார போட்டு வச்சுட்டு அன்றைய நாள் முழுவதும் விட்டுடுங்க. இப்போ மறுநாள் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா இந்த நீரையும் அந்த பூக்களையும் கால்படாத இடத்துல ஊத்திட்டு அந்த தங்க பொருள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்க எங்க நகைகள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அமாவாசை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாட்கள்ல ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்படியாக செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். எங்க வீட்டுல ஒரு போட்டு தங்கம் கூட இல்லைங்க, இப்ப நாங்க ஒரு ரெண்டு பவுன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தங்க நகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேர தொடங்க ஆரம்பிக்கும். அப்படி நீங்க இதை தொடர்ந்து செய்யும் போது நீங்க உங்க உங்களால நம்ப முடியாத அளவிற்கு நகைகள் சேர்வதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அதனால இத வந்து கண்டிப்பா நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. சொர்ண தோஷத்தையும் நீக்கும். இப்படி வைப்பதினால் நம்மளுக்கு ஏதாவது சொர்ண தோஷம் இருக்குது அப்படின்னா அப்படி இருக்கிறவங்க கிட்ட நகைகளே தங்காது. அப்படியே வாங்கினா கூட அவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்காது. அது அடமானத்துல பேங்க்லயோ எங்கேயோ இருக்கும். ஆக இது மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்வர்ண தோஷம் இருக்கக்கூடும். அதனால நீங்க இந்த மாதிரி பண்றதுனால சொர்ண தோஷத்தையும் நீக்கி உங்களுக்கு படிப்படியான ஒரு செல்வ வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.